Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உலக நாடுகளின் சில பகுதிகளில் விடுமுறை நாள். இந்த நாளை அவர்கள் ஆலயத்திற்கு கடந்து செல்லுவதிலே மற்றும் பல காரியங்களிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்வது உண்டு. நம்முடைய இந்தியா தேசத்தின் பல பகுதிகளில் உபவாச நாள், குறிப்பாக பெண்கள் உபவாச நாள், சகோதரிகள் உபவாச நாள் நடப்பது உண்டு. இந்த நாளுக்காக ஒருவேளை சகோதரிகள் ஆயத்தமாகலாம். ஒருவேளை சில சபைகளில் 2 பேரும் வரலாம் என்று சொல்லுவாங்க. சகோதர சகோதரிகள் யார் வேணா வரலாம்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இன்னைக்கு நீங்கள் லீவு நாளாக இருந்தால் நிச்சயமாய் அதில் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை காண செய்வார். உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை காண செய்வார். எப்பொழுதுமே எங்களுடைய ஊழியத்தில் அப்படி நான் ஜெபிப்பதுண்டு. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகாத, காலேஜ் போகாத, பிஸ்னஸ்களுக்கு போகாத, வேலைகளுக்கு போகாத எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறத விட கர்த்தர் சமூகத்துக்கு வரட்டும்னு ஜெபிப்பது உண்டு. அதே மாதிரி இந்த நாளில் நாம் எல்லாரும் நம்முடைய கடமைகளை சீக்கிரமாக முடிச்சுட்டு, ஒருவேளை நம்ம வீட்டில் இருக்கிறவர்களாக இருந்தால் கட்டாயமாக சகோதரிகள் நாம் ஆலயத்திற்கு கடந்து செல்லுவோம். கர்த்தர் நம்முடைய உபவாசத்தையும் ஜெபத்தையும் நம்முடைய பாவ அறிக்கை செய்து ஜெபிக்கிற ஜெபங்களையும் திறப்பிலே இருக்கிற ஜெபத்தையும் கட்டாயமாக அங்கீகரித்து கர்த்தர் நம்முடைய வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வார். ஒரு பாடலை நாம் பாடலாம். பாரிகெத்சமனே பூங்காவில் என் நேசரையே, பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தோனித்திடுதே, தேகமெல்லாம் வருந்தி சோகமடைந்தவராய் தேவாதி தேவன் ஏகசூதன் பாடும் பாடுகள் எனக்காக. பாரீர் கெத்சமனே பூங்காவில் என் நேசரையே, பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தோனித்திடுதே. அப்பா இப்பாத்திரமே நீக்கும் உம் சித்தமானா, எப்படியும் உம் சித்தம் செய்ய என்னை தத்தம் செய்தேன் என்றாரே. பாரீர் கெத்சமனே பூங்காவில் என் நேசரையே, பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தொனித்திடுதே. இரத்தத்தின் வேர்வையாலே மெத்தவுமே நனைந்தேன். இம்மானுவேலன் உள்ளம் உருகியே வேண்டுதல் செய்தனரே. பாரீர் கெத்செமனே பூங்காவில் என் நேசரையே. பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தொனித்திடுதே. மும்முறை தரை மீதே தாங்கொண்ட வேதனையால் முன்னவர் தாமே வீழ்ந்து ஜெபித்தாரே பாதகர் மீட்புறவே. பாரீர் கெத்செமனே பூங்காவில் என் நேசரையே. பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தொனித்திடுதே. அன்பின் அருள் மொழியால் ஆறுதல் அளிப்பவர் துன்ப வேளையில் தேற்றுவாரின்றியே நொந்து அலறுகின்றார். பாரீர் கெத்செமனே பூங்காவில் என் நேசரையே. பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தொனித்திடுதே. நமக்காக உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்து என்கிற தலைப்பில் தேவ செய்தியை நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாம் அந்த இயேசுவை நமது வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளையும் உயர்த்துகிறோமா? நம் மீது வைத்த பிரியத்தினால் தன்னைத்தானே சிலுவை மரத்திலே உயர்த்தப்பட தேவன் தன்னை ஒப்பு கொடுத்தாரே. அது நிமித்தம் திரளான ஆத்துமாக்களை தம் பக்கமாக இழுத்து கொண்ட ஆண்டவர் நம்மை கூட இழுத்து கொண்டார். நாம அவர் புகழ் சொல்வதற்கு, அவர் துதியை சொல்லுவதற்கு, அந்த சிலுவையினுடைய அற்புதமான மகிமைகளை சொல்லுவதற்கு, பாடு மரணங்களின் மேன்மையை சொல்லுவதற்கு, உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய கர்த்தருடைய வல்லமையையும் சுமந்து கொண்டு சென்று பிறருக்கு ஆசீர்வாதமாவதற்கு கர்த்தர் இன்று உங்களையும் என்னையும் அழைக்கிறார். நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? வார்த்தையை வாசிக்கலாம். யோவான் 3:14-17. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். ஆண்டவர் நம்மெல்லாம் ஒரு ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தம் இல்லை. இந்த தேசத்தினுடைய உலக நாடுகளினுடைய எந்த பகுதிகளில் வேணாலும் நீங்க இருக்கலாம், எங்க இருந்து வேணும்னாலும் இந்த மெசேஜை கேட்கலாம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தருடைய விருப்பம் என்ன? எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த உலகத்தினுடைய ஜனங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டு விடக்கூடாது என்பதுல பிதாவாகிய தேவன் குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வைராக்கியம் உள்ளவராய் இன்றும் இருக்கிறார். எதற்காக பிதா தன் குமாரனை அனுப்பினார்? உலகத்தை ரட்சிக்கும்படியாக என்று வேதத்துல வாசிக்கிறோம். எப்படி அந்த சர்ப்பம் மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது, இதை குறித்து எண்ணாகமம் நாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். 21ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது அவர்கள் 4 முதல் 9, அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள். அவ்வழியின் நிமித்தம் ஜனங்கள் மன மடிவு அடைந்தார்கள். இன்னைக்கு நமது வாழ்விலே இது உண்டு. மன மடிவு, சோர்வு, அது நிமித்தம் முறுமுறுப்பு, சலிப்பு, வாழ்வதற்கு விருப்பமற்ற நிலைமைகள், நம்முடைய கடமைகளை அன்றாடம் செய்வதை விட்டு விலகி போன ஒரு காரியங்கள், இவைகளெல்லாம் இதனுடைய சேர்ந்து வந்துவிடும். அதனால்தான் சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் அளிக்கிற தேவன் என்று நம்முடைய தேவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல அவர்கள் ஈஸியான ஒரு சுலபமான பாதையை தெரிந்து கொள்ள முடியாதபடி அவர்கள் சுற்றி வரும்போது அவர்கள் வழியின் நிமித்தம் மன மடிவு அடைந்தார்களா. உடனே அவர்கள் செய்தது என்ன? தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாய் பேசி, நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினது என்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள். அற்பமான உணவு தேவனுடைய சந்நிதியிலிருந்து பொழியப்பட்டது. தேவதூதர்கள் உண்கின்ற அந்த மன்னா அது பொழியப்பட்டு அதை சாப்பிட்டு பலவீனப்பட்டவர்கள் ஒருவர் கூட இராதபடி அருமையாய் நடத்தி கொண்டு வருகிறார். ஆனா இடையில அந்த ஜனங்கள் என்ன செய்யறாங்க? அவர்கள் தேவன் தங்களை நடக்கும்படி அனுமதித்த பாதைகளை நினைக்கும் போது சோர்ந்து போய் இப்படியெல்லாம் பேசும்போது கர்த்தருக்கு எப்படி இருந்தார்? கோபம் அடைந்தார். கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் பாருங்க, ஆண்டவரை அறிந்தும் கூட, அவரை அறிந்த பிறகும் மீண்டும் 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 கர்த்தரை துக்கப்படுத்தும் போது அவருடைய கோபத்தை அதை தூண்டி விடுவது போல மாறுகிறது. அப்ப அந்த இடத்துல ஜனங்கள் என்ன செய்யறாங்க? அநேகர் செத்து போறாங்க. உடனே ஜனங்கள் மோசே இடத்துல போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினாலே இந்த பாவம் செய்தோம், சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி செய்யும். கர்த்தர் என்ன செய்தாரா? கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் நிறைய பேர் செத்து போறாங்க. அப்போ ஜனங்கள் மனம் திரும்பி, மோசேக்கும் கர்த்தருக்கு விரோதமாய் நாங்கள் பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, இப்ப சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி நீங்க கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று சொல்லும்போது மோசே விண்ணப்பம் பண்ணுகிறார். அப்ப ஆண்டவர் என்ன ஆலோசனை கொடுத்தார்? கொள்ளிவாய் சர்ப்பத்தை உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். இதே மாதிரி ஆண்டவராகிய கர்த்தர் சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். கள்வனுக்கு நடுவுல ஒரு கள்வனை போல குற்றமில்லாத கர்த்தர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். ஆணிகளால் அடிச்சு அவர் உடம்பெல்லாம் நல்லா துவைச்சி எடுத்தது போல பிழிந்து எடுத்து அதற்கு பிறகு அந்த சிலுவையிலே அடித்து அந்த 3 ஆணிகளிலே அவருடைய சரீரம் முழுவதும் தொங்க அவரை அடித்து தூக்கினாங்க. அப்போ இப்படி அவர் உயர்த்தப்பட்டிருக்கும் போது அந்த கொள்ளிவாய் சர்ப்பத்தை நோக்கி பார்த்த போது வனாந்தரத்துல ஜனங்கள் பிழைத்தார்களாம். சாவுக்கு ஏதுவான விஷம் அவர்கள் உள்ளத்துல அவருடைய சரீரத்துல போனாலும் சாகாதபடிக்கு அந்த வெண்கல சர்ப்பத்தின் உருவத்தை நோக்கி பார்த்தார்கள். ஆனா அதுக்கப்புறம் அதுவே ஒரு விக்கிரக ஆராதனையாக மாறி அது அப்புறம் அகற்றப்பட்டது. ஏன்னா இதுதான் என்பது கால போக்குல பார்த்தீங்கன்னா அந்த உண்மை தெரியாத ஜனங்கள். அது போல இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே உயர்த்தப்பட்டு இருக்கிறார். எதற்காக? நம்மை ரட்சிப்பதற்காக, ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதற்காக இல்லை.
உலக நாடுகள் எங்கும் இருக்கிற தமது சாயலிலே படைக்கப்பட்ட தமது பிள்ளைகளை ரட்சிப்பதற்காக ஆண்டவராக இயேசு சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். இதை நம்ம ஏசாயா அதிகாரத்துல நாம் வாசிக்கும் போது 2-3 வசனத்தை 53:2-3 இளம் கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். இந்த இடத்துலையும் நாம் பார்க்கும்போது இந்த சிலுவையிலே, கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சம்பாதித்து வைத்திருக்கிற வெற்றியை நோக்கி பார்க்கும்படிக்கு யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ அவருடைய முகங்கள் பிரகாசம் அடையும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா இந்த இடத்துல பார்க்கும்போது அவர் செய்த தவறுக்கு தண்டிக்கப்படுகிறார் என்பது போல யூதர்கள் அவருக்கு பொறாமையிலனாலதான் அவர்களை ஆண்டவர் இயேசுவை இப்படி அழிச்சிட்டா, சிலுவை மரணத்துல கொன்றுட்டா, அப்ப அதோட முடிஞ்சு போயிருடைய புகழ் கீர்த்தி எல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சாங்க. பிசாசு அப்படிதான் நினைச்சா. ஆனா அப்படி இல்லை. ஆண்டவராக இயேசு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழும்பி அவர் பாடுபட்டு தன் ஜனங்களுக்காக எல்லா விடுதலையும் சிலுவையில வைத்து விட்டு தான் அவர் என்ன செய்தார், மூன்றாம் நாளிலே தேவனால் எழுப்பப்பட்டு ஆவியான தேவனாய் நம் நடுவில் இன்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது அவரை விட்டு நம்முடைய முகத்தை திருப்பினோம். அழகு நிறைந்த தேவன், ஆத்மாவிலே கஷ்டம், பாரம், அவருடைய சரீரத்திலிருந்து ரத்தமெல்லாம் வெளியேறின நிலைமை, அவர் சாப்பிடாதபடிக்கு எத்தனை அதுக்கு முந்தின நாளே எடுத்துட்டு போயிட்டு அவங்களை விசாரித்து இரவெல்லாம் விசாரணை, பகல்ல பாரமான சிலுவை தோள் மீது சுமத்தி ஆங்காங்கு இழுத்து கொண்டு போகிற ஒரு நிலைமை. அப்போ அவருடைய சரீரத்தில் அவருடைய முகத்தை பார்க்கும்போது விரும்பத்தக்க ரூபம் இல்லாதிருந்ததா. அதனால அவரை விட்டு நாம முகத்தை மறைத்து கொண்டோம். இன்னைக்கு கூட அநேகர் முகத்தை மறைக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவை பார்க்க விருப்பம் இல்லை, சிலுவையை நோக்கி பார்க்க விருப்பம் இல்லை, உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க, அவருடைய வார்த்தைகளை கேட்க விருப்பம் அற்றவர்களாக எதையோ தேடிக்கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவராக இயேசு சமீபமாய் இருந்து தன்னை வெளிப்படுத்துவதற்கு சித்தம் உள்ளவராக இருந்தோம். பாரம்பரியமாய் போதிக்கப்பட்ட அநேக முறைகளை பின்பற்றி கொண்டு ஆண்டவராகிய இயேசு இந்த பூமிக்கு வந்து ரட்சிக்க வந்த தேவன். ஆனா அவர்களோ பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தப்படுத்தப்பட்ட நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இதற்காகத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். இந்த நாட்கள்ல உபவாச ஜெபத்துல ஜெபிக்க வேண்டும் கர்த்தரை நோக்கி. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது ரோமர் 8:3 வசனத்துல, அது எப்படி எனில் மாம்சத்தினாலே பலவீனமாய் இருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்கு உள்ளாக தீர்த்தார். இப்போ இப்படி நியாயப்பிரமாணத்து மூலம் யாருமே பரிசுத்தம் அடையல. ஆனா பிதாவாகிய தேவன் தன் ஒரே குமாரனை இந்த பூமியில அனுப்பினாரா. பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். சர்வ உலகத்தின் பாவம், அந்த பாவங்களை சுமந்து அவர்கள் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படக்கூடாது என்று எல்லாவற்றையும் தன் மீது போட்டுக்கொண்டார். பிதாவாகிய தேவன் குமாரனின் மீது அவர் சுமத்தினார். தன் குமாரன் நாகிய இயேசு கிறிஸ்து அதை ஏற்றுக்கொண்டார் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு இப்படிப்பட்ட தேவனை உதாசீனப்படுத்தி ஆகாது என்று தள்ளி ஒதுக்கி வைக்கிற பிள்ளைகள் அந்த வாழ்க்கையில அவர்களாகவே தங்களுக்கு வருகிற மிகுதியான நன்மைகளை போக்கடித்து கொள்ளுகிறார்கள் என்பதை நம்ம அறிய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது. ஏசாயா 52:14 வாசிக்கிறோம். மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுப்புத்திரரை பார்க்கிலும் அவருடைய முகமும் ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடியினால் அவரை கண்ட அநேகர் பிரமிப்பு அடைந்தார்கள். எப்படி இல்லாம பிரமிச்சாங்க. என்ன காற்றும் கடலும் இறையாதை அமைதலாயிரு என்று சொன்னா அது நடக்கிறதே என்று பிரமித்தார்கள். 5 அப்பம் 2 மீன் பெருகிக் கொண்டே இருக்கிறது, பிரமித்தார்கள். வெறும் தண்ணீர் திராட்சரசமா மாறி மிகுந்த இனிமையை தந்தது, அவர்கள் பிரமித்தார்கள். உயிரோடு ஜனங்களை எழுப்பின போது, பிசாசுகள் லேகியோன் பிசாசை அதட்டின போது, அவன் சுகமடைந்த போது எல்லாம் பிரமித்தார்கள். இந்த ஆண்டவர் எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி கர்த்தரை குறித்து அவருடைய வல்லமையை குறித்து பிரமித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆரம்பத்து முதல் ஆண்டவராக இயேசுவின் வாழ்க்கை முழுவதும் ரிஜெக்ஷன் தான். ரிஜெக்ட் பண்ணப்பட்டார், ஏற்றுக்கொள்ளப்படாதபடிக்கு அவரை தூக்கி எறிந்தாங்க. அந்த கல் தான் இன்னைக்கு மூலைக்கு தலைக்கல்லாக இருக்கிறது. இதை லூக்கா 2ஆம் அதிகாரம் 23 முதல் 32 வசனங்கள்ல கூட நம்ம வாசிக்கும் போது, பார்க்கிறோம் பாருங்க, ஆண்டவராகிய இயேசுவினுடைய அதுக்கு முன்பாகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு என்ன செய்யல, பெரிய பெரிய சத்திரங்களோ பெரிய பணக்கார அரண்மனைகளோ எல்லாம் கிடைத்ததில்லை. சாதாரண ஒரு புல் தரையில மாட்டு தொழுவத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அங்க பாருங்க எவ்வளவு பிரமிப்பு என்று சொல்லி பார்க்கும்போது எல்லாரும் என்ன செய்யறாங்க, அந்த சின்ன குழந்தையாக பிறந்த ஆண்டவராகிய இயேசுவின் பாதத்துல வெள்ளை போளங்கள், பரிமள தைலங்கள், தூப காரியங்கள் எல்லாவற்றையும் வச்சு வெள்ளை வெள்ளி பொன் எல்லாவற்றையும் வைத்து பணிந்து கொண்டார்கள். ஒரு சிறு பிள்ளைக்கு இந்த மரியாதைகள் கிடைப்பது கிடையாது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப இப்படியெல்லாம் பிரமித்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்க போகிறது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு இதை நம்ம வாசிக்கும் போது, முதற் பேரான எந்த ஆண் பிள்ளையும் கர்த்தருக்கு பரிசுத்தமானது எண்ணப்படும் என்று கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி இயேசுவை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கவும் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் சொல்லி இருக்கிறபடி ஒரு ஜோடு காட்டு புறாவையாவது 2 புறா குஞ்சுகளையாவது பலியாக செலுத்தும் அவரை எருசலேமுக்கு கொண்டு போனார்கள். அப்பொழுது சிமியோன் என்கிறவர் என்ன செய்தார்? நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாக இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தார். அவர் மீது ஆவியானவர் இருந்தாராம். என்ன சொல்லப்பட்டது அவர் வாழ்க்கையை குறித்து? கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே மரிக்க மாட்டாய், மரணமடைய மாட்டாய் என்று சொல்லப்பட்டிருந்தது. அவன் அந்த நாளில எப்போ இயேசுவின் தாயாகிய மரியாள், யோசேப்பு போகிற போது ஆவியின் ஏவுதலினால் வந்து அப்போ அவன் அவரை தன் கைகளில் ஏந்தி கொண்டு தேவனை ஸ்தோத்தரித்தானா. ஆண்டவரே, உமது வார்த்தையின் படியே உம்முடைய அடியனை இப்பொழுது சமாதானத்தோடு போக விடுகிறேன். இவர் யாரு? புறஜாதிகளுக்கு பிரசங்கிக்கிற பிரகாசிக்கிற ஒளி, உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமை, சகல ஜனங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணின இரட்சணியம். நான் இதை பார்த்தேன், இனிமேல் நான் மரிப்பதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது என்று சொல்லி அவர் அந்த ஆண்டவராகிய இயேசுவை, குழந்தையாகிய இயேசுவை விருத்த பண்டிகை நாட்களிலே அவர்கள் கொண்டு போய் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க போன நாளிலே அந்த சிமியோன் கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை சொல்லி மகிமைப்படுத்துகிறார். அப்போ எல்லா இடத்திலையும் பிரமிப்படைந்தவர்கள், ஆச்சரியம் அடைந்தவர்கள், இவர் தச்சனுடைய குமாரன் அல்லவா, எப்படி பேசுகிறார், இவ்வளோ ஞானம் எப்படி வந்தது என்று பிரமித்த பிள்ளைகள். ஆனா ஒரு இடத்துல என்ன செய்தாங்களா, ஏசாயா 53:3 வாசிக்கிறோம். அவரை பார்த்து இவ்வளவு அந்த கேடு அடைந்தாரே இவர், அவர் அவருடைய பாடு, அவர் செய்த பாவங்கள் என்று நினைத்து நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம் என்று வேதம் சொல்லுது. ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் இன்றைக்கே உனக்கு கொடுக்கிற இந்த வெளிச்சத்தின்படி நீ உள்ள வந்துட்டீன்னா, என்னோடு கூட வரும்போது, என்னை நோக்கி பார்க்கும்போது சிலுவையினுடைய வெற்றி அனைத்தும் சாபங்களிலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து, வியாதிகளிலிருந்து, பிசாசின் பலவிதமான ஆக்ரோஷங்களிலிருந்து, மரண பயத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து, வறுமையிலிருந்து எல்லாம் உனக்கு விடுதலை கிடைக்கும். அந்த விடுதலையை தேடி என்னை நோக்கி பார்ப்பாயா என்று கர்த்தருடைய வார்த்தை நம்மை நோக்கி கடந்து வருகிறது. நாம் என்ன சொல்ல போகிறோம்? உலகத்தோடு ஆக்கினை தீர்ப்பு அடைவதற்காக என்று நினைத்து விடாதபடி, எத்தனை பெரிய பாவம் செய்தவர்களாய் இருந்தாலும் எந்த பாவியும் புறம்பே தள்ளாதவர், அவரிடத்துல வரும்போது புறம்பே தள்ளாதவர், அவன் மனம் திரும்பி வரும்படிக்கு காத்திருக்கிறவர் ஆண்டவராகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க செய்கிற மெய்யான ஒளியான இயேசு கிறிஸ்து நான் தான். உனக்காக இந்த கேடு அடைந்து சிலுவையிலே தொங்கப்பட்டு எல்லாராலையும் தள்ளப்பட்ட ஒரு கல்லாக இருந்தேன். ஆனா என்னுடைய பிதா என்ன செய்தார்? என்னை மூளைக்கு தலைக்கல்லாக்கினார். என்னை நோக்கி பார்க்கும்போது அந்த நாட்கள்ல இஸ்ரவேல் ஜனங்கள் மன்னாவை கொடுத்து அவளுடைய வயிற்று பசி தீர்ந்தது. ஆனா அவர்களும் ஆண்டவராகிய கர்த்தரை நோக்கி பார்க்க மறந்து விட்டாங்க. அவங்க முறுமுறுத்தே மடிஞ்சு போனாங்க. அவருடைய இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வரும்போது முறுமுறுத்து எரிச்சல் மூட்டி கொள்ளை நோய்களினால் பல விதங்கள் அவர்கள் அழிந்து போனார்கள். காலேப் யோசுவாவை தவிர அவர்களுடைய பிள்ளைகள் தான் கானானுக்குள்ள போனாங்க. அப்ப இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்னைக்கு சிலுவையிலே நான் உயர்த்தப்பட்டு உன் வாழ்க்கையிலே செய்திருக்கிற நன்மைகளை நீ பெற்றுக்கொண்டு இந்த சிலுவை நாயகன் இயேசுவை உலகத்திற்கு வெளிப்படுத்தி அவரை உயர்த்தி காண்பித்து என்ன செய்தாலும் ஆண்டவராக இயேசுவை பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தி அவரையே மேன்மைப்படுத்தி வாழுகிற வாழ்க்கைக்கு நீ உன்னை ஒப்பு கொடுப்பாயா என்று ஆண்டவருடைய வார்த்தை நம்மை நோக்கி கடந்து வருகிறது. ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை, இந்த நாளிலையும் ஆண்டவராக இயேசுவே என்னை உம் பக்கமாக இழுத்து என்னை உலகத்தினுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு தப்புவித்த தேவன், இன்னும் என்னுடைய குடும்பங்களிலே ஒவ்வொரு குடும்பங்களிலேயும் ஒவ்வொரு பிள்ளைகள் இருக்கிற சபைகளிலேயும் ஒவ்வொரு பிள்ளைகள் இருக்கிற தெருக்கள் பிளாட்ஸ்லையும் ஒவ்வொரு பிள்ளைகள் இருக்கிற தேசங்களிலேயும் நாடுகளிலேயும் அநேகம் கொடான கொடி பிள்ளைகள் ஆண்டவரே, அவர்களுக்கு சிலுவையிலே உயர்த்தப்பட்ட இயேசுவை சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் ஆண்டவரே உம்மை காண்பிக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. அது நிமித்தம் ஆண்டவரே இந்த ஷார்ட் லைஃப்ல குறுகின இந்த வாழ்க்கையில அவர்கள் நரகத்துல ஆண்டவரே விழுந்து விடாதபடி பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு தடுமாறி இறுதியில ஆண்டவரே இறுதி வரைக்குமே உணர்வற்றவர்களாய் பாதாளத்துல போய் விடாதபடி தடுத்து நிறுத்தும்படிக்கு கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களாய் மாற்றுவீராக. உம்மை நீர் வெளிப்படுத்துவீராக. அவருடைய ஆவிக்குரிய கண்களை திறப்பீராக. அன்றைய கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது என்று சொல்லி உம்மை குறித்து அந்த நாவு அறிக்கையிட்டு சாட்சியா இருக்கட்டும் அப்பா. அவருடைய வாழ்க்கையின் பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு சிலுவையிலே வைத்திருக்கிறீரே, அதை அவர்களுக்கு வெளிப்படுத்துவீராக. உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் நாடுகிற நன்மைகளை நீர் கொடுத்து ஆசீர்வதியும். எல்லாத்துக்கும் மேலாக பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து பாவத்தை ஜெயித்தவர்களாய், உலக மாமிசம் பிசாசை ஜெயித்தவர்களாய் ஆண்டவரே சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க சத்துருவின் சகல வல்லமையை மேற்கொள்ள நீர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா இருளையும் மிதித்து நடக்கும்படி ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. ஜெயமுள்ள வாழ்க்கை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க. இன்னைக்கு எக்ஸாம் எழுத போற பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்து அருமையாய் எழுதி முடித்து பூமியின் உயர்ந்த இடங்களிலே அவர்களை நீர் குடியேற பண்ண வைக்க வேண்டும். அந்த பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என உம்முடைய பாதத்தில் கேட்கிற ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தந்ததற்கு நன்றி. தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும் உமக்கு மாத்திரம் மகிமை செலுத்துகிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.